PolicePolice சீரீஸோட மூணாவது எபிசோடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோயின் லலிதா வந்துட்டு ஒரு பெரியவரை கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து எஸ்ஐ ராஜா கிட்ட ரைட்டர் முனியாண்டி மேலே எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. ரைட்டர் முனியாண்டி பின்னாடியே வந்து ஏமா நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்னு கேட்பாரு. இந்த பெரியவர் உங்கள் வீட்டில் தானே மூணு மாசமா குடியிருக்காரு அப்படிம்பாங்க. ஆமாம் அப்படி மாதிரி முனியாண்டி. அப்புறம் இவர் வீடு காலி பண்ணி ஒரு மாதம் ஆகும் போது ஏன் இவரோட அட்வான்ஸை நீங்கள் என்ன திருப்பி தரல அப்படின்னு கேட்பாங்க. வேற ஒருத்தங்க குடி வந்த வாட்டி அவங்க கிட்ட அட்வான்ஸ் வாங்கி தரலாம்னு இருந்தேன், அதான் நம்ம வழக்கம் அப்படிம்பாரு. அப்போ உங்ககிட்ட குடி வரவங்க பழைய வீட்டில இருந்து அட்வான்ஸ் அவங்க கொடுத்த பிறகு வாங்கி உங்களுக்கு தரேன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அது எப்படிமா முடியும் அப்படிம்பாரு முனியாண்டி. ஆ அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் இருக்கும், நாங்கள் மட்டும் எதுக்கு அட்வான்ஸ் முன்கூட்டியே தரணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அட்வான்ஸ் பணத்தை வாங்கி அந்த பெரியவர்கிட்ட கொடுப்பாங்க. நம்ம வக்கீலம்மா நம்ம ஹீரோ கிரிக்கெட் விளையாண்டுட்டுக்குள்ள ஹீரோயின் வண்டி கரெக்டாக குறுக்க வந்து நின்றோம். நம்ம ஹீரோ வழக்கம் போல போன வாட்டி பூக்கடை இந்த வாட்டி கிரவுண்டுன்னு ரெண்டாவது ஒரு பிரச்சனை பண்ணி அமுச்சு விட்டுருவாப்புல. பத்தாவதுக்கு பைக்கு கண்ணாடியும் வேற உடச்சு விட்டுருவாரு. இப்போ இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு வந்து எஸ்ஐ ராஜாவை கூப்பிட்டு யாரை கேட்டு நீ அந்த எம்எல்ஏவோட பையனை அரெஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நேற்றுலேருந்து நான் எவ்வளோ பேருக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா, என்னை கேட்காம என்னோட பர்மிஷன் இல்லாமல் எப்படி நீ அரெஸ்ட் பண்ணலாம், வாரண்ட் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நான் அவனை என்கொயரி பண்ண தான் அரெஸ்ட் பண்ணேன் அப்படிம்பாரு. அதுக்கு ஏன் அத்தனை பேர் முன்னாடி அடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கேன், இது ஒரு சின்ன கேஸ் தானே, இதுக்கு ஏன் இவ்வளோ ஓவர் ஆக்ட் பண்ற அப்படின்னு கேட்பாங்க இன்ஸ்பெக்டர். ஆமாம் ஆமாம், நாற்பத்தஞ்சு பொண்ணுங்களை கெடுத்த மினிஸ்டரோட பையனையே நம்ம வெளியே விட்டுட்டோம், அதை பார்க்கும்போது இது சின்ன கேஸ் தானே அப்படின்னு எஸ்ஐ ராஜா கோவமா சொல்லுவாரு. அதெல்லாம் இங்கே பேசாத, நீ ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்றது கிடையாது, உன்னோட டீமை நீ கூட்டு போக மாட்டுற, டிபார்ட்மெண்ட் வெஹிக்கிள் யூஸ் பண்ண மாட்டுற, என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இன்னையிலேருந்து நீ என்ன பண்றங்கிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கணும், அதுக்கு ஒரு ஆள் அசிஸ்ட் பண்ண நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ராஜா இருந்துகிட்டு அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்றவாரு. முடியாதுன்னா இதுக்கு மேலே நீ எந்த கேஸுமே எடுக்க முடியாது, நல்லா யோசிச்சு ஒரு பதில் சொல்லுன்னு திட்டி அனுப்பிச்சிருவாங்க. நம்ம ஹீரோவை அவங்க ஆட்சி ஒரு பைக் பற்றையில கெஞ்சி கூத்தாடி ஒரு வழியா வேலைக்கு சேர்த்து விட்டு போயிடும். அப்போ ஒன்று பார்த்து நம்ம ஹீரோ சூதாட்டம் விளையாடக்குள்ள போலீஸ் கிட்ட மாட்டி விட்ட ரவுடிங்க திரும்பவும் வந்து காசு கேட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. கடையில பெரிய சண்டையாயிரும், பொருள் கிருள் எல்லாம் அடிச்சு நொறுக்கிடுவாங்க. நம்ம ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுவாரு. வேலை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்க ஹீரோயின் வண்டியில நம்ம ஹீரோ தப்பிக்கிறதுக்காக ஓடி வந்து ரன்னிங்ல ஏறி ஹீரோயினும் கீழே தள்ளி விட்டுருவாங்க. மூணாவது அட்டம்ப்ட். இதோட மூணாவது எபிசோட் முடியுது. அடுத்த நாள் காலையில பைக் ஓட்டுற முதலாளி ஒன்று ஒரு நாள் கடையில் ஓட்டுறதுக்கு என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு சண்டைக்கு வந்துருவாங்க. அண்ணா அண்ணன் சத்தம் போடாதீங்கண்ணே, இதுக்கு உண்டான பணத்தை ஒரு வாரத்தில் நான் எப்படியாவது கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருவான். ராஜா வந்துட்டு இன்ஸ்பெக்டர் கால் பண்ணி, சரி நீ சொன்ன மாதிரியே நான் ஒருத்தனை அசிஸ்ட் பண்ண ஒத்துக்கிறேன், ஜீவாவை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்பாரு. சரிம்பாங்க இன்ஸ்பெக்டர். ஜீவா என்னன்னா ராஜா மூச்சு விட்டா கூட இன்ஸ்பெக்டருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காரு, மேடம் சார் இப்போ மூச்சு விடுறாரு அப்படின்னு. ராஜா டென்ஷனாக கத்திட்டு நான் இனிமேட்டு உன்னை அசிஸ்ட் பண்ணவே மாட்டேன்டா, எனக்கு வேணாண்டா அப்படின்ட்டு வந்துடுவாரு. இதை போயிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னால் அவங்க இன்ஸ்பெக்டருங்கிறத தாண்டி ராஜாவுக்கு அக்காவும் கூடன்றனால அவங்க கூடுதலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த மாதம் புதுசாக ஆள் எடுக்க போகிறாங்க, நான் அவங்க லிஸ்ட்டெல்லாம் உனக்கு தரேன், இதில் யாரையா ஒருத்தரை செலக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அது வரைக்கும் நீ எந்த கேஸுமே எடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க. இதுக்கு முன்னாடி எபிசோடில் நடந்த அந்த பேங்க் கொள்ள கேஸில் மேனேஜருக்கும் பங்கு இருக்குன்ற நியூஸ் ராஜாவுக்கு தெரிய வரும். இந்த நியூஸை கேட்ட உடனே அன்னைக்கு ஹோட்டலில் நம்ம ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்கக்குள்ள எனக்கு என்னமோ அந்த மேனேஜர் மேலே தான் டவுட்டாக இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. அது ஞாபகத்துக்கு வரும் ராஜாவுக்கு. அடுத்த நாள்லேருந்து ராஜா வந்துட்டு நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாப்புல. ஒரு நாள் ஹீரோவை மீட் பண்ணி பேசலான்னு ராஜா போக்குள்ள திடீர்னு யாருன்னே தெரியாத ஒருத்தன் ராஜாவை கத்தியால் குத்த வந்துடுவான். நம்ம ஹீரோ தான் உள்ளே புகுந்து தடுப்பாப்புல. அதில் ஹீரோவுக்கு காயமாயிரும். அப்புறம் அவரை கூட்டிகிட்டு போய் மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு தனியாக பேசலான்னு கூட்டிகிட்டு வருவாப்புல. உனக்கு போலீஸில் வேலை செய்ய விருப்பம் இருக்கான்னு கேட்பாரு. இருக்குது சார் அப்படிம்பாரு. அப்போ சேர்ந்துடுறியா அப்படின்னு கேட்பாரு. எங்கே என் மேலே தான் கேஸ் இருக்கேன், நான் எப்படி சார் சேர முடியும் அப்படிம்பாரு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு போலீஸில் வேலை செய்ய விருப்பம் இருக்கா இல்லையா அப்படிம்பாரு. எப்படி சார் இல்லீகலாக ஃபோர்ஜரி பண்ணி சேர போகிறோமா அப்படின்னு கேட்பான். ஆமாம் அப்படிம்பாரு. இவனுக்கு சேரணும்னு விருப்பமாகவும் இருக்கும், ஆனால் பயமும் இருக்கும், தயங்குவான். நீ அதை பற்றி யோசிக்காத, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லு அப்படிம்பாரு. அவ்வளோதான். இதோட நாலாவது எபிசோட்.